என்ன இந்த பொருளை ஒரே தூசி படிஞ்சு கிடக்குது? இதெல்லாம் யார் கழுவுறா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை? இது நல்லாவே கழுவே இல்லை, நல்லா அழகா தேய்ச்சி கழுவுறது கிடையாது. சரசா இங்கதான் இருக்கியா? நான் எங்கெல்லாம் தேடி கிடக்குறேன் ஒண்ணு. இங்க காலையில இருந்து எங்க சரச காணாம் காணாம் தேடிட்டு கிடக்குறேன், நீ இங்க இருக்கிறியா? வா வா மதனி, வா வா, அப்படி உட்காரு. டேய், இது என்ன இதெல்லாம் தட்டு விளக்கு இதெல்லாம் என்ன நல்லாவே கழுவே இல்ல? யார் தான் இதெல்லாம் செய்யறா? ரெண்டு மருமகள் இருக்கிறாலும் ஒழுங்கா இதெல்லாம் கழுவுறது கிடையாது. என் பொண்ணையும் சேர்த்து தான் சொல்றேன். ஏன் சரசு, ஏன் எப்படி இருக்க? நல்லாவே கழுவுலியா? என்ன பண்றது, இதெல்லாம் நான் தான் செய்வேன். வார வாரம் வெள்ளிக்கிழமை நான் கொஞ்சம் உடம்பு முடியலையே சொல்லிட்டு ரெண்டு பேர்ல யாரையா கழுவுங்கன்னு சொல்லிடுறது. உங்களால அந்த மாதிரி பண்றாங்க போல. இந்த பூஜை இந்த சாமி ஐட்டம் எல்லாமே நான் தான் செய்வேன் எல்லாத்தையுமே. இந்த விளக்குக்கு பொட்டு வைக்கிறதா இருக்கட்டும், இந்த மஞ்சள் குங்குமம் எடுத்து வைக்கிறது எல்லாமே நான் தான் செய்வேன். இப்ப கொஞ்சம் உடம்பு முடியல, நான் செய்யறது இல்லை சரசு. இனிமேட்டு நான் தான் இனிமேட்டு எடுத்து செய்யணும் போல. சரி விடு மதனி, இதுக்காக ஏன் கவலைப்பட்டு இருக்கிற? நான்லாம் வந்துட்டல, இனிமேட்டு நான் பாத்துக்கிறேன். எல்லாத்தையும் அழகா எல்லாத்தையும் செஞ்சிடறேன். இந்த பூஜை வேலையை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். ஆ சரி சார் சரி, நீயே பண்ணிட்டு பண்ணிடு. மதனி சரி, இந்த சாமியை வச்சு இப்படியே தான் இங்கே தான் பூஜை பண்ணி படைக்கிறீங்களா? இது அழகா ஒரு ரூம் மாதிரி வேற ஏதாவது இடத்துல மாத்தி அங்கெல்லாம் படைக்கக்கூடாது. இது என்ன இது மூணு சிலை வச்சிருக்கீங்க, ஒழுங்காவே இல்லை. இது சாமி அறையா இது? நம்ம வீட்டுல தான் எவ்வளவு இடம் இருக்குது, அழகா போட்டோலாம் நிறைய வேற வேற வாங்கிட்டு வந்து அழகா செய்யலாம்ல. ஆமா சார் செய்யலாம் தான், நான் தான் செய்யறது கிடையாது. இது அப்பளமே இப்படியே இருக்குதா, சரி இப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு படைச்சிடுறது. வேற இதுக்கு அப்புறம் தான் மாத்தணும். ஆமா மதனி, இப்படி இருந்தா சரிப்பட்டு வராது. இது பாரு சரியே இல்லை. இது என்ன இது பூஜை அறையா இது? இந்த மாதிரி வச்சு படைச்சிட்டு இருக்கே. சரி சரி, நான் முருகேசன் இல்ல கதிரேசன் கிட்ட சொல்லி என்னென்ன பண்ணன்றதை அவன்கிட்ட சொல்லிடுறேன். அழகா ஒரு ரூம் மாதிரி மாத்திடலாம். இன்னைக்கு ஆடி வெள்ளி நீங்க படைச்சிருவோம். அடுத்து வெள்ளி வெள்ளிக்கிழமை நம்ம அழகா வேற ஒரு பூஜை ரூமும் செஞ்சிடணும்னு. ஆ சரி சரி சரி, நீ முருகேசன் கதிரேசன் கிட்ட சொல்லு, அவன் என்னென்ன பண்ணணுன்றதை செஞ்சிருவான். நீ சொன்னா அதை அவன் கரெக்டா செஞ்சிருவான். வேற இடம் ஏதாவது பார்க்கணும்னாலும் சொல்லு, அவன் சுத்தம் பண்ணி ஆய் அடிச்சு போட்டோலாம் ஏதாவது மாட்டுறதுனாலும் சொல்லு, அவன் வாங்கி வந்து தந்துருவான். இதெல்லாம் நீ பாத்துக்கோ சார் இனிமேட்டு. அதான் சொல்லிட்டு மதனி, அப்புறம் என்ன, இனிமேட்டு பூஜை அறை என்னோட கண்ட்ரோல், ஓகேவா? நீ எந்த கவலையும் படாத, உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் நான் பார்த்து பத்திரமா செஞ்சிருவேன். ஏன் சார் இப்போ உனக்கு ஏதாவது வேலை இருக்குதா? ஏன் ஏன் மதனி? ஆமா, இந்த பூஜை தட்டி எல்லாத்தையும் கழுவு போறேன். அதான் ரெண்டு மருமகளும் பிள்ளைங்களை கூட்டின்னு ஸ்கூலுக்கு இட்டு போய்க்குதுங்களே, அவங்க வந்து அதுக்கப்புறம் சாப்பாடு செய்தா கரெக்டா இருக்கு நேரம். அதான் இதெல்லாம் கழுவி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டா மதியம் படைச்சிடலாம்ல, அதுக்காக சரி எல்லாத்தையும் கழுவலான்னு இருக்கேன். ஏன் என்ன விஷயம், எதாவது சொல்லணுமா? சொல்லு. ஆமா சார் சரி, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். சரி விடு, நீ வேலையை முடிச்சதுக்கு அப்புறமா பேசிக்கலாம். அதெல்லாம் பொறுமையா உட்காந்து பேசணும், நான் அப்புறமா பேசுறேன். மதனி சொல்லு, என்ன சொல்லணும் எனக்கே சொல்லு. இல்ல ஒண்ணு பண்ணு, நான் இதெல்லாம் எடுத்துட்டு அங்க தோட்டத்துக்கு தான் போறேன் கழுவுறதுக்கு. வேணா அங்க வா, அங்க வந்து உட்காந்துட்டு என்கிட்ட பக்கத்துலயே பேசிக்கிட்டே சொல்லு. எனக்கு வேலை செய்யும் போது அலுப்பு தெரியாதுல, வா. ஆ சரி சார் சரி, நீ சொல்றது சரிதான், நீ எடுத்துட்டு போ. நான் வாச கதவு கொஞ்சம் திறந்தாப்புல கிடக்குது ரெண்டு கதவும், நான் அதை கொஞ்சம் ஒரு கழிச்சு சாத்திட்டு வரேன். ஆ சரி மதனி, போ போ.
என்னங்க என்னங்க பாத்தியா ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாரு. டிவி மாட்டு ஓடுங்க இருக்குது. யார் டிவி பாக்குறா? ஏய் ராகுல், என்ன டிவி போட்டு செல்ல யூஸ் பண்ணிட்டு இருக்க? ஒன்னு செல்ல யூஸ் பண்ணு, இல்ல டிவி பாரு. டிவி பாக்குறனா செல்ல ஆஃப் பண்ணு, செல்லு பாக்குறனா டிவி ஆஃப் பண்ணு. எதுக்கு அது வேஸ்டா ஓடிட்டு இருக்கு?
அம்மா என்ன கேட்காத, உன் வீட்டுக்கார கேளு. உன் வீட்டுக்காரர் தான் டிவி பார்த்துனே இருந்தாரு, அப்படியே படுத்து தூங்குறாரு. அவரை கேளு. நான் எப்பல இருந்தே செல்லு தான் யூஸ் பண்ணிருக்கேன்.
டேய் ராகுல், அது சரி சரி, அவர் தான் டிவி பார்த்தா தூங்குறாருன்னு உனக்கு தெரியுதுல, இங்க தானே உட்கார்ந்து இருக்க. அவருக்கு ஏதோ தூக்கம் வருதுன்னு தூங்குறாரு. நீ டிவி ஆஃப் பண்ணா என்ன? உன் இஷ்டத்துக்கு நீ மாதிரி உட்கார்ந்து செல்ல யூஸ் பண்ணிருக்க, வேஸ்டா டிவி தானே ஓடிட்டு இருக்க.
அம்மா இப்பதான் அவர் படுத்தாரு, ரொம்ப நேரம்லாம் ஒன்னும் டிவி ஓடல, ஆஃப் பண்ணிட்டு போ.
என்னங்க என்னங்க உங்களை தான் எழுந்துருங்க.
என்னடி வேணும் உனக்கு? தூங்குறப்பதான் வந்து எழுப்பியா? இவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இருந்தேன், இப்பதான் கொஞ்சம் தூக்கம் வருதேன்னு சாஞ்சா அதுக்குள்ள வந்துட்டேன். என்ன விஷயம், உனக்கு என்ன வேணும்?
என்னங்க கடைக்கு போயிட்டு வரணுங்க, கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வரீங்களா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை படைக்கிறதுக்கு கொஞ்சம் பொருள்லாம் தேவைப்படுது, அதான் சரி வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு எழுப்புறேன், போயிட்டு வரீங்களா?
ஏண்டி அத ஒரு தெண்டச்சோறு உட்காந்து செல்ல யூஸ் பண்ணிருக்குதே, அதை அனுப்ப என்ன? நானா கடைக்கு போயிட்டானா? நான் போனா கடைக்காரன் பொருள் தருவானா? அவன்கிட்ட கொடுத்தா பொருள் தர மாட்டானா? அவன் அனுப்பு. என்னது தெண்டை சோறா? வர வர அந்த வீட்டுல நமக்கு மரியாதை தேஞ்சிக்கிட்டே போதே. சரி என்ன பண்றது, அப்பா தானே, சரி சொல்லிட்டு போட்டோம்.
டேய் ராகுல், கடைக்கு போயிட்டு வரியா? அப்பாவுக்கு கொஞ்சம் அசதியா இருக்கான், தூங்க போறாரா, நீ கடைக்கு போயிட்டு வரியா? நான் என்ன ஐட்டம் சொல்றேன், அதை வாங்கிட்டு வந்துறியா? காசு கொடுக்குறேன் நானு.
ஆ தாராளமா போயிட்டு வரலாமே. ஆனா ஒரு கண்டிஷன், நீ குடுக்கறத எவ்வளவு ஆகுதோ அதுக்கு மேல ஐம்பது ரூபாய் எனக்கு எடுத்து நானு மீதி தான் வாங்கிட்ட கொடுப்பேன். ஓகேனா சொல்லு போறேன்.
என்னங்க அங்க பாருங்க, ராகுல் கடைக்கு போக சொன்னா ஐம்பது ரூபாய் எடுத்துக்கிறேன்றாங்க. ஏங்க இது சரிப்பட்டு வராதுங்க, நீங்களே போயிட்டு வாங்க.
ஏண்டி அவன் அப்படியே சொல்லுவான், நீ என்ன பண்ற, உனக்கு விலை தெரியல, எவ்வளவு ஆகுமோ அதோட ஒரு பத்து ரூபா முன்ன பின்ன கொடுத்து அனுப்புனா கரெக்டா போறதுக்கு மீதி பத்து ரூபா மீதி தான் எடுத்துக்கிட்டான். இல்லைன்னா கரெக்டா ஆச்சுன்னா வந்துட்டேன்னா அவன்கிட்ட சொல்லி கொடு, கம்மியா தான் ஆகும் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கொடு. போவான் போவான்.
ஏங்க அது மாதிரி நான் போய் சொல்லி கொடுத்தனா வேணாம், அப்புறம் திட்டுவாங்க. அவன் அவன் பொருள் எதாவது வாங்கி வராம போயிட போறான். எனக்கு எல்லாமே வேணும், முக்கியமான பொருள் எல்லாமே எல்லாமே வேணும். நீங்க என்னென்ன பத்து ரூபா கொடுக்க சொல்றீங்க, அவன் கரெக்டா கொடுக்காம ஏதாவது எடுத்துக்கினானா பொருள் வாங்கி வராம போயிட போறாங்க.
அப்புறம் போடு, அது மேல வா இஷ்டம். பா, தூக்கத்தை காய்ச்சிட்டு வந்து என்னென்ன பேசினிருக்க. கொடுத்தா கொடு, கொடுக்கல போ. உன்கிட்ட காசு இருந்தா ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடு. ஆனா என்கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா வாங்கக்கூடாது, புரியுதா? என்கிட்ட கணக்கு வழக்கு சொல்லி வாங்கும்போது என்கிட்ட கரெக்டா தான் நான் கொடுப்பேன். நானு ஐம்பது ரூபா வாங்கிட்டு இருந்தா கொடு.
அட போங்க, உங்ககிட்ட கேட்ட பாருங்க நானு. சே
என்னம்மா போனோமா போகணுமா? சீக்கிரம் சொல்லு.
ஆ போனடா, போயே ஆகணும். படைக்கிறதுக்கு எனக்கு பொருள் தேவைப்படுது. நீ என்ன பண்ற, வெத்தலை பாக்கு வாங்கிக்கோ, வாழைப்பழம் வாங்கிக்கோ, வத்தி ஒரு பாக்ஸ் வாங்கிக்கோ, கற்பூரம் ஒரு பாக்ஸ் வாங்கிக்கோ, அப்புறம் வந்து மஞ்சள் தூள் ஒரு பாக்கெட்டு, குங்குமம் ஒரு பாக்கெட்டு, விபூதி ஒரு பாக்கெட்டு, வேற என்ன, அதான் இவ்வளவுதான். இதெல்லாத்தையும் வாங்கி வந்துறியா? அப்புறம் சந்தனம் ஒரு டப்பா வாங்கிக்கோ. ஏன்னா எல்லா பொருளுமே தீர்ந்து போச்சு, அதனால நீ வாங்கிட்டு வந்துருன. இந்த கற்பூரம் வந்து ஒரு ரெண்டு ரூபா கற்பூரம் வாங்காத, அஞ்சு ரூபா கற்பூரம் இருக்கும் பாரு பெருசு பெருசா, அதுல வாங்கிக்கோன்னு.
ஆ சரிம்மா, காசு கொடு காசு கொடு.
டேய் ராகுல், இதுல ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்கேன், பார்த்து செலவு பண்ணுனா. நீ நானே ஏதாவது செலவு பண்ற போற, அப்புறம் என்கிட்ட காசு கிடையாது. நானே உங்க அப்பா கிட்ட செலவுக்கு சொல்லி தான் வாங்குறேன் நானு. அப்புறம் என் கை செலவு கூட காசு இல்லாம போயிடுன்னு.
ஆ குடுமா குடுமா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நல்லா கரெக்டா செலவு பண்ணி எடுத்துட்டு வருவேன். ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா எடுத்துப்பேன். அதுக்கு மேல ஒரு ரூபா கூட எடுத்துக்க மாட்டேன். ஐம்பத்தி ஒரு ரூபா கூட எடுக்க மாட்டேன். நீ வாங்குற பொருள் ரெண்டு ரூபா ஒரு ரூபா சில்லறை இருந்தா கூட அதை வந்து கொடுத்துருமா. சொன்னபடிதான் நடந்து நானு, புரியுதா? குடு.
டேய் ராகுல், உனக்கு எதுக்குடா ஐம்பது ரூபா? எதுக்கு உனக்கு ஐம்பது ரூபா சொல்லு? இந்த கடைக்கு போயிட்டு வரதுக்கு உனக்கு ஐம்பது ரூபா?
அம்மா எனக்கு செலவு நிறைய இருக்குமா. நீங்களும் அப்பப்ப காசு கேட்டா கொடுக்கவே மாட்டீங்க. அப்படியே பணம் எவ்வளவு வச்சிருந்தாலும் அது சிக்கனமா வீட்டு உள்ளாரே புட்டி புட்டி வச்சுக்கிறீங்க. அப்பாவும் தர மாட்டாரு, அக்கா கிட்ட போட்டா எனக்கு தெரியாது இருந்தது, உன்கிட்ட கேட்டா நீயும் தர மாட்டே. இந்த மாதிரி அப்பப்ப எங்க கடைக்கு போகும்போது ஏதாவது ஒன்று செலவுல தான் சேர்த்து வாங்கி என் செலவு பாத்துக்க முடியும். நீங்க தர மாட்டீங்களே. அப்படியே ஏதாவது சொல்லி கேட்டா கூட வேலைக்கு போய் சம்பாரிச்சுக்கோன்றீங்க. அதனால தான் ஐம்பது ரூபா எடுத்துக்கிறேன் நானு. சரி சரி போயிட்டு வரேன் நானு.
சரி போ, சீக்கிரமா வாங்கிட்டு வா. ஆ பை கொடுக்கல, பை இருப்பா, பை எடுத்துட்டு வரேன்.
அம்மா இருக்கட்டும்மா, நான் கேரி பேக்ல வாங்கிட்டு வரேன். அங்க கேரி பேக் போட்டு தருவாங்க, நான் அதில் வாங்கிட்டு வரேன்.
டேய் பை தரேன்டா, பையில வாங்கிட்டு வா, கேரி பேக்லாம் வாங்கிட்டு வராத. நீங்க என்ன சொல்றேனே காதுல வாங்குறானா பாரு, இவனெல்லாம் திருத்தவே முடியாது. சரசு, நீ கீழே உட்காந்து வேலை செய்யற, உன் எதுக்கு நான் சேர் போட்டு சேர் மேல உட்காந்துக்கிறேன் எதை நினைச்சுக்காத. கீழே உட்காந்து ஏந்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் சேர் மேல உட்கார்றேன். ஐயோ மதனி, நான் என்ன நினைக்க போறேன்? நான் ஒண்ணும் நினைக்க மாட்டேன். ஏன் நான் எதை நினைப்பேன் நினைப்பேன் நீ ஏன் நினைச்சுக்கிற? நீ உனக்கெல்லாம் நான் உதவி செய்யறது இதுல என்ன இருக்குது? உன்னால முடியல நீ சேர் மேல உட்காந்து இருக்க, என்னால முடியுது நான் கீழே உட்காந்து இருக்கிறேன். வயசாயிட்டா எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் அது அது அப்பப்ப கஷ்டமா ஆகும் தான், உட்கார முடியாது, ஏந்துக்க முடியாது, இடுப்பு வலிக்கும், எல்லாம் வரும் தான். எனக்கே கொஞ்சம் தான் ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் போற போக்க பார்த்தா என்னாலையும் ஒன்ன மாதிரி ஒன்ன மாதிரி ஆயிடுவேன்னு நினைக்கிறேன் நானு. ஆமா சரசு, நீ சொல்றது கரெக்ட் தான். எனக்கு கூட முதல்ல இந்த வலிலாம் இல்லாம தான் இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் ஆகி இப்ப இந்த நிலைமையில வந்து நிக்கிறேன் நானு. ஆமா மதனி, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஊர் உலகத்துல எல்லாருக்கும் இந்த இடுப்பு வலின்றது வரதான் செய்யும். எல்லா பொம்பளைங்களுக்கும் இந்த இடுப்பு வலிய ஒரு நாற்பது வயசு ஆனாலே ஆரம்பமாயிடு. அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்குதான் நல்ல நல்ல பொருளா பார்த்து சாப்பிடணும். நம்ம வீட்டுல இருக்கிற மருமவ ஏதாவது நல்ல பொருளா செஞ்சு ஆக்கி போறாளுவா, ஏதாவது ஒரு கடவுக்கு சாப்பாடு செஞ்சு போடுறாளுவா. நல்ல நல்ல பொருளா வாங்கிட்டு வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டா செஞ்சா தானே. சரி சரி மதனி, அதை விடு. என்ன என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னீங்க, சொல்லு. நான் இந்த இதெல்லாம் விளக்கிட்டே இருக்கிறேன், அப்படியே சொல்லு. சரசு, நேத்து காமாட்சி, சூர்யா, மணிமேகலை மூணு பேர் வந்திருந்தாங்களே, அவங்க எதுக்கு வந்தாங்கன்னு தெரியுமா உனக்கு? ஏன் மதனி, அதான் அவங்களே சொன்னாங்களே, பூமாரியை பார்த்துட்டு போறதுக்காக வந்தோன்னு சொன்னாங்க. எங்க வீட்டுல ஒரு நாள் தங்கி இருந்தா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு பூமாரி, அதனால சரி ஒரு எட்டு பார்த்துட்டு போவோம்னு வந்திருந்தாங்க. ஆ அப்புறம் நான் தானே அதுக்கு தானே வந்தாங்க. இல்ல சரசு, உனக்கு தெரிஞ்சது அதேதான், எனக்கு தானே தெரியும் அவங்க வந்ததுக்கான உண்மையான காரணம் என்னன்னு. என்கிட்ட தானே அந்த காமாட்சி சொன்னேன். வேற என்ன மதனி, வேற என்ன காரணம்? என்னத்தை வாங்கிட்ட மட்டும் அந்த காமாட்சி சொல்லிட்டு போனா? நீங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு உட்காந்து பேசும்போதே தெரியும் என்ன ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தேன். என்ன சொல்லிட்டு போன அந்த காமாட்சி? என்னது குசு குசுன்னு பேசணுமா? ஏன் சரசு, அங்கதான் நீ தானே வந்து எட்டி பார்த்து போன எப்படி எப்படி நடந்த? நாங்க நான் குசு குசு நான் பேசணும், வேகமா தானே பேசிட்டு இருந்தோம். ஆ சரி மதனி, வேகமா தான் பேசிட்டு இருந்தீங்க. சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம், என்னவா காமாட்சிக்கு? சரசு, காமாட்சி தான் என்கிட்ட தயங்கி தயங்கி சொல்லாமா வேணாமான்னு கொஞ்சம் இழுத்தா நான் உங்ககிட்ட நேரடியாக சொல்லிடுறேன். நம்ம வீட்டு பொண்ணு பூமாரிய அவங்க வீட்டு மருமகளா ஆக்கி ஆசைப்படுறாங்களாம். இதை பத்தி நீ என்ன சொல்ற?
என்னது, என் பொண்ணு பூமாரியை பொண்ணு கேட்டு வந்தாங்களா? ஆமா சார், அதுக்கு தான் வந்தாங்களாம். அதுக்கே அவ்வளவு ஷாக் ஆகுறேன்? இரு, சும்மா தான் அவங்க சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. நமக்கு விருப்பம் தான் ஓகே சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு போய்க்கிறாங்க. எனக்கு தெரியும் மதனி, எனக்கு அப்பவே தெரியும். உங்க சுத்தி சுத்தி இங்க வரும்போதே தெரியும் என் பொண்ணு பூமாரி உங்க குறி வச்சுதான் வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியும். பாத்தியா, அந்த பையன் நல்ல பையன் நல்ல பையன் சொல்லிட்டு அந்த பையன் தான் வந்து பூமாரி கட்டிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்க பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. சரசு, நீ ஏன் திரும்பவும் கோவப்படுற? உன்கிட்ட இதான் பிடிக்காது ஒண்ணு. சட்டு சடனா நீ மனு கோவப்பட்டுற. எந்த விஷயம் சொன்னாலும் உனக்கு பொறுமையன்றதே கிடையாது சரசு. ஏன் தான் அந்த மாதிரி பண்ற? பொறுமையா கேளு. அவங்க ஒன்றும் கட்டாயம் எல்லாம் படுத்தல. உங்களுக்கு விருப்பம் இருந்தா உங்க வீட்டு பொண்ணை கொடுங்கன்னா சொல்லியிருக்காங்க. நீ ஏன் அதுக்குள்ள கோவப்படுற? அந்த பையன் தான் சொன்னானா, இவ்வளவு நாளா வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்காம தான் இருந்தானா, பூமாரி எனக்கு பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால காமாட்சி வந்து பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? நீ ஏன் கோவப்படுற? சரி, பொண்ணு கேட்டு வராங்கன்னா என்கிட்ட தானே பேசணும். நான் தானே பொண்ணோட அம்மா. உன்கிட்ட என்ன பேசிட்டு போயிருக்காங்க? என்கிட்ட நேரடியா சொல்றதுல என்ன தயக்கம் உங்களுக்கு? சரசு, என்ன தயக்கம் தெரியுமா? உன்னோட கோவம் தான். நீ தான் வந்தவனே அவங்க மேல ஏறி ஏறி ஏறுன, அவங்க பயந்தே பயந்துட்டாங்க நீ பேசுனதுல. அதனாலதான் திரும்ப வந்து இதை சொல்லவே வேணாம்னு நினைச்சாங்களாம் நீ இப்ப கோவப்பட்டதுக்கு. அதுக்கப்புறமா தான் பேசி முடிவெடுத்து சரி என்கிட்ட மட்டும் சொல்லிட்டு போலான்னு முடிவு பண்ணாங்களாம். அதான் என்கிட்ட மட்டும் காமாட்சி சொல்லியிருக்கா. நீ சொல்லு, உனக்கு விருப்பமா என்ன? எனக்கு விருப்பம். உனக்கு விருப்பமா? என்னது உனக்கு விருப்பமா? நீ எதை வச்சு உனக்கு விருப்பம் சொல்ற? அவங்க குடும்பத்தை பத்தி உனக்கு தெரியுமா? அந்த பையனை பார்த்தா வேலை வெட்டிக்கு போவோம் வீட்டுல இருக்கிற மாதிரி தெரியுது. அவனுக்குலாம் என் பொண்ணு கொடுக்கணுமா? அவங்க ஃபேமிலியை பார்த்தா நல்ல ஃபேமிலி மாதிரியே தெரியல. அவங்களுக்கு என்ன சொத்து இருக்குதோ என்ன இருக்கோ தெரியல. அவங்களுக்கு வந்து பொண்ணு கொடுக்கலான்றே நீ? சரசு, நீ அங்கதான் தப்பு பண்ற. நீ ஏன் இப்படி முடிவு பண்ற? அந்த பையன் வேலை வெட்டிக்கு போயிருக்க மாட்டான், அவங்களுக்கு சொத்து இருக்காதுன்னு நீ ஏன் முடிவு பண்ற? நீ ஏன் முடிவு பண்ணக்கூடாது? நான் எல்லா டீட்டெயிலுமே கேட்டேன், அவங்க எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. பையன் வந்து பிரைவேட் கம்பெனில மேனேஜரா இருக்கிறானா, முப்பதாயிரம் சம்பாதிக்கிறானா, அவங்களுக்கு வந்து நிலம்லாம் இருக்குதான், ரெண்டு ஏக்கர்ல சொந்த நிலம் இருக்குதான். இது அப்புறம் என்ன உனக்கு வேணும்? பையனும் நல்ல பையன், வீட்டுல அவங்க அவனுக்கு மட்டும் இல்ல, அந்த வீட்டுல இருக்க அந்த அம்மா காமாட்சிக்கு மணிமேகலை இங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்குதான். என்ன மதனி சொல்ற? அவன் வேலைக்கு போறானா அந்த சூர்யா? மேனேஜராவா இருக்கிறான்? ம், பரவாயில்லையே, மேனேஜரா இருந்தா நல்ல சம்பளம் கிடைக்குமே. முப்பதாயிரமா? சொத்துலாம் இருக்கா? ஆமா சரசு, அவங்களுக்கு சொத்துலாம் இருக்குதா, சொந்த நிலம் இருக்குதா அவங்களுக்கு. அப்புறம் அந்த பையன் வந்து மேனேஜரா இருக்கிறான், முப்பதாயிரம் சம்பாதிக்கிறான் மாசம். இன்னும் கூட இன்க்ரீஸ் பண்ணுவாங்களாம். அப்படியா மதனி, இன்னும் சம்பளம் ஏறுமா? ஆமா, அவனுக்கு சம்பளம் ஏறுமா. அப்புறம் அவனுக்கு வந்து அவன் வீட்டுல ஒரே பையன் ஒரு பொண்ணு தானே, அந்த சொத்து இவனுக்கு தான் அடுத்து வரப்போகுது, அவங்க அக்கா அவங்க அப்பாவுக்கு அடுத்து. அப்புறம் வந்து அவங்க சொந்த வீட்டுல தான் இருக்கிறாங்க. அப்புறம் என்ன வேணும் உனக்கு? சரி மதனி, சொத்து இருக்குது, வேலை செய்யறான், சம்பாதிக்கிறான், எல்லாம் ஓகே. அந்த குடும்பம் எப்படி? அந்த பையன் நல்ல பையனான்னு தெரியலையே. நல்ல பையன் தான் சரசு, அந்த பையனும் நல்ல பையன், அந்த அம்மா நல்ல அம்மா, அந்த பொண்ணு வந்தது, அந்த பொண்ணுக்கு வந்து பூமாரியை பிடிச்சிருக்கு, எல்லாமே நல்லபடியா தான் பேசுறாங்க வச்சுக்க. என்ன பொண்ணு இன்னும் அவங்க அப்பா அவங்க தாத்தா தான் பார்க்கல, அவங்க எப்படின்னு தான் தெரியல. மத்தபடி அதுவும் இல்லாம பூமாரி கிட்ட கேட்டு பாரு, அந்த குடும்பம் நல்ல குடும்பம் தான் சொல்லுவான். அவ ஒரு நாள் அங்க இருந்துட்டு வந்திருக்கா, அவளுக்கு தெரியாதா யார் எப்படின்னு? அவகிட்டே கேளு. என்கிட்ட முன்ன பேசினப்ப நல்லபடியா தான் சொன்னா, அவங்க அப்பாவும் நல்லா பேசுறாரு, அவங்க தாத்தாவும் நல்லா பேசுறாரு, நல்லபடியா பழகுறாங்கன்னு தான் சொன்னா. நீ ஒரு வார்த்தை கேட்டுக்க வேணாம், ஏன்னா நான் பேசுறத விட நீ பேசிருந்த. ஆ சரி மதனி, நாமளும் நம்ம பொண்ணு பூமாரிக்கு மாப்பிள்ளை தானே தேடுறதா இருந்தோம். அந்த பையனை பார்க்க நல்ல பையன் மாதிரி தான் இருக்கிறான். இருந்தாலும் நான் கொஞ்சம் அவன்கிட்ட பேசினாதான் எனக்கு தெரியும், அவங்க வீட்டுல போய் பார்க்கணும், அப்பதான் நான் வந்து நம்புவேன்.
ஆ சரி சரி, அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கூட பேசு, நேரில் கூட வா போய் பார்த்துட்டு வருவோம். என்னப்பா ஆ இப்ப அவங்க நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி நம்ம அவங்க வீட்டுக்கு போவோமே சும்மா. ஆ நீ பூமாரி கிட்ட விசாரி, என்ன அவன் என்ன சொல்றா நீ கேளு. பூமாரி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி பாரு, விருப்பமானான்னு கேளு. அவங்களுக்கு கூட பிடிச்சிருந்தாலும் பிடிச்சிருக்கும், இல்லைனாலும் நம்ம சொ- இப்ப ஒத்துக்காம கூட போவா அவ கல்யாணத்துக்கு. நான் பேசு, உன் வீட்டுக்காரர்கிட்ட பேசு, உன் பையன் இருக்கான் அவன்கிட்டயும் பேசு. ஆ ஆ, சரி மதனி, நான் பூமாரி கிட்ட பேசிட்டு என் வீட்டுக்காரர்கிட்டயும் என் பையன்கிட்ட பேசுறேன். நானே பேசிட்டு சொல்றேன் என்னன்னு. ஆ சரி சரசு, இதுக்கப்புறம் உன்னோட முடிவு தான் உன் கையில தான் இருக்குது. நானும் வற்புறுத்தல, அவங்க வீட்டுல என்ன வற்புறுத்தல. என்கிட்ட விஷயத்த சொன்னாங்க, உன்கிட்ட சொன்னா நீ கோவப்படுவேன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு என்கிட்ட சொன்னாங்க. நான் விஷயத்த உன்கிட்ட சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் நீ ஆச்சு உன் சம்மதி குடும்பமாச்சு. ஐயோ, அதுக்குள்ள எனக்கு அவங்க சம்மதி ஆயிட்டாங்களா? ம் ம். ஆமா, கிட்டத்தட்ட நல்ல குடும்பம் மாதிரி தான் தெரியுது. ஓரளவுக்கு நமக்கு ஒத்து வர மாதிரி தான் இருக்குது. அப்புறம் நான் சம்மதி ஆன மாதிரி தான் வச்சுக்க. ஆ ஆ, சரி சரி, நான் என் வீட்டுக்காரர்கிட்டயும் என் பையன்கிட்டயும் பேசிட்டு என்னன்னு சொல்றேன் நானு. சரி சரசு, இதை சொல்றதுக்கு தான் நான் வந்தேன். சரி, இங்க வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது, நான் உள்ளார போய் உட்கார்ந்து இருக்கேன். நீ இந்த வேலையை முடிச்சிட்டு வா. ஆ சரி மதனி, இப்போ போ. மதனி, இந்த சேர் ஏன் வெயிலே போட்டு போற? அப்படி ஓரமா வெயில் யாரும் எடுத்து வச்சுட்டு போ மதனி. ஆ ஆ, சரி சரசு, நான் எடுத்து வச்சுட்டு போறேன், இரு இரு. இங்க அத்தை மாமாலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வசதி இல்லாம இருந்தாலும் இந்த வீடு நல்லா அழகா இருக்கு. நம்ம வீடு வெத்த வீடு இருந்தாலும் எல்லாமே அடைஞ்சு காத்தோட்டமே இல்லாம ஒரு மாதிரி இறுக்கமா இருக்குது. நம்ம உள்ளார ஏசி போட்டுன்னு ஃபேன் போட்டுன்னு உட்காந்துருக்கோம். ஆனா அந்த வீடு பாரு எவ்வளவு விசாலமா அழகா காத்தோட்டமா இருக்குது. ரொம்ப வே- ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி வீட்டுல இருக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா அத்தை வீட்டுல இருந்தா எல்லாமே எல்லாத்துக்குமே சரிப்பட்டு வருவோமா? இந்த வீட்டுல இது ஒண்ணுதான் பிடிச்சதா இருக்கு. இன்னொன்னு ஜாலியா பேசி சிரிக்க ஃப்ரீயா இருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம். மத்தபடி பார்த்தா இங்க இருக்க முடியாதே. நைட்டு தூங்குறதுக்கு கொஞ்சம் ஃபேன் வசதி அந்த அளவுக்கு இல்ல, கொசு கடிக்குது. அஹ் இது இந்த இதை மட்டும் ஏத்துக்கலாம், எல்லாத்தையும் ஏத்துக்க முடியாது. நம்ம நினைச்ச நேரம் பாத்ரூம் போறது வரது, நம்ம வீட்டுல எல்லாமே வசதி இருக்கு. இங்க கொஞ்சம் வசதி கம்மி தான். ஆனாலும் இதுவும் ஒரு சந்தோஷம் தான். ஆனா என்ன, நமக்கு தான் செட் ஆக மாட்டேது. நாம அங்க வீட்லயே மாடி வீடு எல்லா வசதியும் பக்கத்துல பக்கத்துலயே இருக்கு. அங்க பழகிட்டு இந்த வீடு கொஞ்சம் எல்லா வசதிக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. மத்தபடி இந்த காத்தோட்டமா அங்க உட்கார்றது ரொம்ப அருமையா இருக்கு.